ஏய், நீ ட்ரெஸ் எடுக்கணும் தானே கூட்டிட்டு வந்த, என்ன இங்க சாரி செக்ஷன்ல சுத்திட்டு இருக்க?
ஏய், எங்க அக்காவுக்கு அடுத்த மாசம் கல்யாணம் இல்லடி, நம்மளுக்கு இந்த சுடிதார்லாம் செட் ஆகாது, அதனால இப்போ ஒரு சாரி எடுக்கலான்னு வந்தேன்.
ஓ, அப்ப மேடம் வந்து சாரி தான் எடுப்பீங்க. எடுக்கிறது எடுக்கிற, நான் சொல்ற கதையை கேட்டுட்டு அப்புறமா போய் சாரி எடு.
ஏண்டி ஷாப்பிங் வந்திருக்கோம், இப்போ கூட என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டியாடி? என்ன பண்ணலாம், சொல்லனாலும் சும்மா இருக்க மாட்டா. ஆ சரி சொல்லு.
ஹிமாச்சல் பிரதேஷ்ல ரெண்டு பிரதர் சேர்ந்து ஒரே பொண்ணு கல்யாணம் பண்ணிருக்காங்க தெரியுமா?
என்னது, ரெண்டு பசங்க சேர்ந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காங்களா? சரி இல்லையே.
ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஷில்லை அப்படின்ற ஒரு வில்லேஜ் இருக்கு. இந்த வில்லேஜ்ல இந்த மாதிரி பண்றது வழக்கமாவே வச்சிருந்திருக்காங்க.
என்னது வழக்கமா? அப்ப இந்த ஊர்ல எல்லாரும் இப்படிதான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா?
எல்லாருமே எல்லாம் அப்படி பண்ணிக்க மாட்டாங்கடி. ஹட்டி அப்படின்ற சமூகத்தை சேர்ந்தவங்க அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க இந்த முறையை வந்து சீக்கிரட்டா வச்சு இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
அவங்க இந்த முறையை சீக்கிரட்டா வச்சிருக்காங்கன்னு சொல்ற, அப்ப இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சது?
இது வரைக்கும் இந்த விஷயம் சீக்கிரட்டா தான் இருந்துச்சு. ஆனா இப்ப ரீசெண்டா கல்யாணம் பண்ணாங்கல்ல, அவங்க 3 நாள் கிராண்டா ஃபங்க்ஷன் நடத்தி சோசியல் மீடியால எல்லாம் போட்டு ட்ரெண்ட் ஆக்கியிருக்காங்க. அதனாலதான் இந்த விஷயம் இப்ப வெளியவே வந்திருக்கு.
ரெண்டு பேர் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ற. ச்சே, அந்த பொண்ணு ரொம்ப பாவம்டி.
அந்த பொண்ணு வந்து யாரும் என்னை வற்புறுத்தி எல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்கல, நானா விருப்பப்பட்டு தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்குடி. அது மட்டும் இல்லாம அவங்களோட சமூகத்துல இது பாரம்பரியமா பின்பற்றக்கூடிய ஒரு பழக்கம் தானே, அதனால அந்த பொண்ணு பெருசா எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கு.
அந்த பொண்ணுக்கு பிரச்சனை இல்லைன்னா அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே, இப்போ ஏன் பிரச்சனை என்னன்றது சொல்றேன். எனக்கு நீ சாரி செலக்ட் பண்ணி கொடுக்கணும்.
ஐயோ, ட்ரெஸ் எடுக்க வந்தாலே நீ 1 மணி நேரம் பண்ணுவ, சாரி வேற என்னால முடியாது போடி.
ரெண்டே நிமிஷம் நான் சொல்றதை கேளு. எனக்கு பிடிச்ச கலர் என்னன்னு சொல்றேன், அதுலேருந்து ஒன்று செலக்ட் பண்ணி கொடுத்துரு ப்ளீஸ்.
வா போய் தொலைலாம்.